Puthukkudiyiruppu கைவேலி பாடசாலையில் மின்விசிறி திருட்டுடன் தொடர்புடைய மூவர் புதுக்குடியிருப்பு போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு கைவேலி கணேசா வித்யாலயத்தில் கடந்த மாதம் 16ஆம் தேதி 4 மின் விசிறிகள் களவாடப்பட்டிருந்தது. அதனை அடுத்து பாடசாலை சமூகத்தினரால் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டினை தொடர்ந்து நேற்றைய தினம் திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடைய கைவேலி முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த பாடசாலை மின் விசிறிகளை களவாடிய நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த சந்தேக நபர் மின் விசிறிகளை களவாடி இரு நபர்களுக்கு தலா 3000 ரூபாவிற்கு விற்பனை செய்தது தெரியவந்துள்ளது. அதனை அடுத்து மின் விசிறிகளை வாங்கிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் நாளைய தினம் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த இருப்பதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். களவாடிய குறித்த சந்தேக நபர் பொருட்களை விற்று அதிலிருக்கும் பணத்தினை போதைப் பொருளுக்கு பயன்படுத்தி வந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.